உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில் ட்ரிபிள் டபுள் நியூஸ் பார் டாட் எல் கே கச்சத்தீவை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார் இந்த கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமானது இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வா கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று நான் பிரதமரை சந்திக்கும் கோரிக்கை வைத்து கொண்டிருக்கிறேன் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி சட்டமன்றத்தில் மீண்டும் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் இளைஞர் சிறையில் வாடுகிற நம்முடைய மீனவர்களையும் அவங்களுடைய படைகளை மீட்க வேண்டும் என்று ஒன்றிய தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதோ கொஞ்சமும் அக்கறை இல்லாத ஒன்றிய பாஜக அரசு தீவை தாரை பார்த்தது யாருன்னு அவர்கள் அரசியல் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேல பாஜக தான் ஒன்றியத்துல ஆட்சி செஞ்சுகிட்டு இருக்கு இதுவரையில கச்சத்தீவை மீட்க எடுத்த நடவடிக்கை என்ன குறைந்தபட்ச தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் கைது அவர்கள் தடுக்க தடுத்திருக்கிறார்களா இல்ல படகுகளை மீட்க முயற்சி செஞ்சிருக்கிறார்களா அதுவும் கிடையாது சமீபத்தில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பேசியிருக்கிறார் கச்சத்தீவு என்பது கடல் பகுதியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைகின்றனர் கச்சத்தீவை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார் இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன பதில் அளித்திருக்கிறார் இதுவரை இல்லை அப்ப இது வேறு எந்த விளையாட்டும் கிடையாது இதில் அதாவது அண்மையில் தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகின்றது அப்ப அந்த தேர்தல் விளையாட்டுகளை விளையாடுவதற்கு அவர்களுடைய விளையாட்டு பொம்மைகளாக இன்றைக்கு எங்களுடைய கச்சத்தீவை பயன்படுத்துகின்ற ஒரு போக்கு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது அதனால் நாங்கள் ஒரு விடயத்தையும் சொல்லுகின்றோம் நீங்கள் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதினாலும் சரி யாருக்கு எழுதினாலும் சரி இந்த கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமானது இந்த எங்களிடம் இருப்பதை உங்களால் அல்ல யாராலும் இது பறிக்கவோ அல்லது இதை எடுக்கவோ முடியாது என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்லுவேன்